பிருந்தாவனம், தமிழில் சொன்னால் பிருந்தாவனம்.
நீங்கள் உங்களோட பேர்?
இங்கே என் பேர் ஹரிஹரன்.
ஆ, நீங்கள் எங்கே இருக்க?
நான் வந்து சென்னை பெருங்களத்தூரில் இருக்கேன்.
ஓ,
என் மாமா தான் வந்து அதிஷ்டானத்தை பார்த்துட்டு இருக்கா. சுப்பிரமணிய சௌதிகள் பேர் மாமா பேர். இங்கே தான் வந்து மேட்டூர் சுவாமிகள் வந்து சித்தியாக இருக்கா. மாமா சொன்ன விஷயத்தை வச்சு நானும் இப்போ சொல்கிறேன். மேட்டூர் சுவாமிகள் கிட்டத்தட்ட இந்த இடத்துல பதினஞ்சு அடிக்கு கீழே இருக்கார். அவரோட சிரசில் மகா பெரிவாளோட பாதுகையை சுமந்துட்டு அப்படியே வச்சிருக்கான். நான் மகா பெரியவா மேலே அவ்வளோ ஒரு பக்தி. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு மேலே மகா பெரிவாளோட கைங்கரியம் பண்ணியிருக்கா. கைங்கரியம்லாம் சொல்ல முடியாது, அந்த காலத்தில் ஓட்டம் தான் சொல்லணும் அதை. அந்த காலத்தில் ஒரு ஓட்டம் அது.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி மகா பெரியவா ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் சன்னியாசம் கொடுத்துருக்காளாம். ஒருத்தர் வந்து மேட்டூர் சுவாமிகள், இன்னொருத்தர் யாருமாமா
கோழைக்கால் சுவாமிகள்.
கோரைக்கால் சுவாமிகள். அவ ரெண்டு பேருக்கு தான் மகாபெரிவா சன்னியாசம் கொடுத்தா. இப்போ சமீபத்தில் கூட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கார், மகாபெரிவா தான் எனக்கு சன்னியாசம் கொடுத்தான்ட்டு. அவரை பற்றி நான் எழுதவும் எழுதியிருக்கேன், நான் அவரை பற்றி சொல்லவும் சொல்லியிருக்கேன்.
அப்படியா?
ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, மாமா சொல்கிறான் ரெண்டு பேருக்கு தான் சன்னியாசம் கொடுத்தேன்ட்டு. இதை பொய் சொல்லி, அதுவும் ஒரு சன்னியாசி எத்திக்கலாக இருந்துன்னு நம்ம பொய் சொல்லக்கூடாது. அவர் அந்த வேலையை செஞ்சார். நான் அவர்கிட்ட அப்பயே கேட்டேன், அதை வந்து புது பெரியவாட்ட கேட்டேன் நான்.
ஆமாம். ஒன்றே ஒன்று நான் என்ன சொல்கிறேன், யார் எதை சொன்னா என்ன, நீங்கள் நம்ம மறுக்க வேண்டாம், பகவான் பார்க்குறார்.
அதுதான் இதை சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொன்னார். சொன்னோடனே நான் போய் ஒரு தடவை புது பெரியவாட்ட போய் சொன்னேன். அப்படியா எனக்கு நேராக சொல்ல சொல்லு அப்படின்னா, அது ரொம்ப ஒரு ஆச்சரியமா, அப்படியா எனக்கு நேராக சொல்ல சொல்லு அப்படின்னார். அந்த மாதிரி ஒவ்வொரு மகான்கள் கூட இருந்தவாள் தான் அவளுக்கு அந்த அனுபவம் தெரியும்.
ஆனால் ஆனால் நம்ம சுவாமிகளை பொறுத்த நம்ம சுவாமிகளை பொறுத்த வரைக்கும் பெரியவா எனக்கு சன்னியாசம் கொடுக்குன்னு சொன்னதே இல்லை.
இவாள்லாம் அவெல்லாம் அவளுக்கு அனுபவங்கள். ம்
ஆமாம், அவர் சொன்னதே இல்லை.
இல்லை, நான் கடைசியாக வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் அவர் கூட ஒரு அற்புதமான உரையாடல் இது. ஏன்னா ஃபாரின்லேருந்து கார்கின்னு ஒரு பொண்ணு வந்திருந்தான். அவள் வந்து இங்கே வந்து கும்பகோணம்லாம் வந்து விசிட் பண்ணிவிட்டு கோவிந்த இவர்கிட்ட தான் விட்டல்தாஸ் மகாராஜ்ட்ட தங்கின்ட்டு பஸ்ஸில் ஏதோ போயிருக்கான்.
ஆ,
போகும்போது அவரோட பர்ஸை வந்து யாரோ பிக் பாக்கெட், ஆ அதுக்கு என்ன தான் கூப்பிட்டான்
பாஸ்போர்ட் விட்டு பாஸ்போர்ட் போயிடுது. லலிதா சஹஸ்ரநாமம் வந்து சொல்லுவா அந்த அந்த பொண்ணு.
அந்த பொண்ணு. இந்த சொல்கிறா பாருங்க, அந்த பொண்ணோட விஷயத்துக்கோசரம் நான் இப்போ வந்து ஊட்டியிலேருந்து இறங்கியிருந்தேன்.
என்ன அவ சொன்னார், ஒரு வாரத்தில் உனக்கு கிடைக்கும், கவலைப்படாமல் போனார். அதே மாதிரி ஆறாம் நாள் அன்னைக்கு சாயங்காலம் போதேந்திராவில் அவர் வந்துவிட்டு.
ஆமாம், அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷனை மேட்டூர் சுவாமிகள் என்ன வர வச்சு நான் மேட்டூர் சுவாமிகளோட பேசிட்டு அப்போ கூட அந்த பொண்ணை எந்த வெளில போக சொல்லிட்டான், நீ கொஞ்சம் வெளில இருமா அப்படின்னு சொன்னான். ஆனால் மேட்டூர் சுவாமிகள் நானும் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பேசிட்டு நீங்கள் கொஞ்சம் அந்த பொண்ணுக்கு உபகாரம் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு போய் அந்த உபகாரம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் மாமா சொல்கிற மாதிரி ஆறு நாள் கழிச்சு அப்போ அவள் திருவண்ணாமலை போயிட்டா. திரும்ப திருவண்ணாமலைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு திரும்ப போதேந்திரா கிட்ட வந்து இங்கே வந்து வாங்கிட்டு அந்த பொண்ணு போச்சு.
ஆமாம்
அது இல்லை அப்படின்னா பெரிய கஷ்டம். அது டெல்லிக்கு போய் ப்ராசஸ் பண்ணி திரும்ப நியூ பாஸ்போர்ட் வாங்கி அது பெரிய கஷ்டம்.
ஆமாம்
ஆனால் அன்றைக்கி வந்து போதேந்திரா மேட்டூர் சுவாமிகள் சொன்ன போதேந்திரா அதிஷ்டானத்தில் அந்த பொண்ணு வந்து அந்த இதை வாங்கின்றது அனுபவிச்சாதான் தெரியும். அப்படி ஒரு அனுபவம் எனக்கு இந்த விஷயத்திலே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் அவர் க கரெக்டாக சொல்லுவார் அதை.
ம். ராம் ராம்.
இந்த.